ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே சொல்லியிருந்தது வந்து நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து கேப் அப்பும் ஆகலாம், கேப் டவுனும் ஆகலாம், இல்லை கண்டினியூ பேட்டர்ன்லேயும் ஓப்பன் ஆகலாம். இது எல்லாத்துக்குமே சான்சஸ் இருக்குது அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேப் டவுன் தான் இருந்தாங்க. அந்த கேப் டவுன் எதுக்காக ஆயிருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். என்ன ரீசன் அந்த கேப் டவுன் ஆனது ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தது. இவ்வளோ தூரம் கீழே இறங்கி வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கு 25,836 அவங்க கிளியர் பண்ணலை. ஸோ நேற்றையோட லோலேருந்து இந்த 25,836க்கு நீங்கள் ஸ்கேல் வச்சு அளந்து பாருங்கள், கரெக்டாக ஒரு 55 பாயிண்ட் வரும். ஓகேவா? ஸோ அந்த 55 பாயிண்ட்டை தான் இன்றைக்கி உங்களுக்கு கேப் டவுனாக கொடுத்துருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். இன்றைக்கி வந்து ஒரு 65 பாயிண்ட் கேப் டவுன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அந்த 10 பாயிண்ட்லாம் கணக்கில் எடுத்துக்க மாட்டோம். அது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் எதுக்காக நம்ம சொல்கிறோன்றது. இந்த மாதிரி தான் மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுவாங்க அப்படின்றது நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். சரியா? ரெண்டாவது வந்து நம்ம நேற்று சொல்லியிருந்தது ஒரு கிளியரான விஷயத்த சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஒரு 100 பாயிண்ட்டுக்குள்ளே தான் மார்க்கெட் ரன் ஆகும். மேபி அப்படி நம்மளுக்கு வந்து மேனிப்புலேட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கீழே நம்மளோட லெவல் வந்து 25,766 அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து 25,730 இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்றது தெரில. இன்றைக்கி நோட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்னபடி கீழே கேப்டவுன் ஆகி அங்கேருந்து ஒரே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒரு 10 மணிக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம லெவல் வந்து கிளியர் பண்ணிட்டாங்க. கிளியர் பண்ணிவிட்டு அகெயின் அடுத்தது அவங்க டைம் பாஸ் பண்ணால் என்ன பண்ணணும், அப் சைடில் மேலே போவாங்க, திருப்பியும் அங்கேருந்து டவுன் சைடில் வருவாங்க அப்படின்றத நம்ம கிளியராக தான் சொல்லியிருந்தோம். அது ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிளியராக தெரிஞ்சிருக்கும். அடுத்தது என்ன நடந்திருக்குது, வேறு ஒன்றும் வேணாம். இன்றைக்கி அந்த 5 மினிட்ஸ் கேண்டில்லேருந்து கீழே வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த 136 அந்த பாயிண்ட்டுக்குள்ளே தான் உங்களுக்கு மார்க்கெட் ரன் ஆகிருக்கும். நம்ம 100 பாயிண்ட் சொன்னோம், ஆனால் 136. ஓகேவா? அந்த 136க்குள்ளே தான் மார்க்கெட் ரன் ஆகிருக்குது. இங்கே மேலேருந்து நீங்கள் கீழே வச்சு பார்த்தாலுமே சேம் அதே தான், 136 பாயிண்ட்டு தான். நீங்கள் எப்படி கணக்கு பண்ணி பார்த்தாலுமே அதே சேம் பாயிண்டில் தான் உங்களுக்கு மார்க்கெட் ரன் ஆகிருக்கும். புரியுதா? ஸோ 120 இங்கே இதுலேருந்து இதுக்கு கீழே வச்சு பார்த்தாலும் சேம், அவ்வளோதான், அதே தான்.
162 வருது. ஓகேவா? இந்த இதுக்கு வந்து 162 வருது. அதே இது நீங்கள் வந்து ஓப்பன் பண்ண இடத்துலேருந்து இங்கே கீழே வச்சு பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். 136 பாயிண்ட் வருதா? சேம் அவ்வளோதான். அந்த 100க்குள்ளே தான் அவங்க ட்ரேட் நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இதில் முடிவு பண்ணாங்க. பட் ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, அது உங்களுக்கு ஒரு அப் மூமெண்ட் டவுன் மூமெண்ட்டு அந்த மாதிரி கொடுத்து உங்களுக்கு மார்க்கெட்டை இன்றைக்கி முடிச்சு வச்சுருக்காங்கன்றது கிளியராக தெரியும். சரி, இன்றைக்கி முடித்த இடமும் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். நம்ம ஆல்ரெடி நேற்று சொன்னது தான். அந்த இதுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணணும். ரியாக்ட் பண்ணி கரெக்டாக அதே இடத்துல தான் ஒரு 36 41 ஒரு 5 பாயிண்ட்டு தான் டிஃப்ரெண்ட்டில் முடிச்சு வச்சுருக்காங்க. உங்களுக்கு கிளியராக தெரியுதா? ஸோ நான் இன்னொரு ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். மார்க்கெட்டில் வந்து மேக்ஸில் தான் மார்க்கெட் வந்து ரன் ஆகுதுன்றதை நம்ம கிளியராக சொல்லிட்டு தான் வந்து இருக்கோம். பட் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியே டக்குன்னு அவங்க வந்து நீங்கள் வாங்கப்பா, நீங்கள் ப்ராஃபிட் பண்ணிட்டு போங்கப்பா அப்படின்ற லெவலில் மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு வந்து கணக்கு புரிகிற மாதிரி கொடுக்க மாட்டாங்க. அவங்க இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் கணக்கு பண்ணுவாங்க. பட் நம்ம அந்த இதில் கொஞ்சம் நுணுக்கமாக போய் கணக்கு எப்படி இருக்குது, அது எப்படி சொல்கிறது, மார்க்கெட்டோட சூட்சமம்னு சொல்லுவாங்க, மார்க்கெட்டோட ஒரு மறைமுக ஒரு இதுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மறைமுக கணக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மறைமுக கணக்கை நம்ம உள்ளே போய் நம்ம எப்படியெல்லாம் மார்க்கெட்டில் வந்து ரன் பண்ணுறாங்கன்றதை நம்ம உட்காந்து கணக்கு பண்ணாதான் அது உங்களுக்கு ஒரு கிளியரான விஷயமாகவே புரியும். தயவுசெய்து நான் அவர் பிரதர்கிட்டையும் சொல்கிறேன், நேற்று நான் அவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு எல்லாத்தையுமே கிளியராக போட்டு சொன்னேன். திருப்பி அவரே வந்து நம்மக்கிட்ட கேட்குறாரு, என்ன பிரதர் நீங்கள் வேல்யூ இந்த பக்கம் கம்மியாக இருக்குது, அந்த பக்கம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து நம்மக்கிட்ட கேட்குறாரு. பட் நான் அவர்கிட்ட ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், உங்களுக்கு வந்து நான் சொல்கிறது புரியுதா புரியலான்றது எனக்கு தெரியல. பட் நீங்கள் கேட்குறத பார்த்தா புரியாத மாதிரி தான் என்கிட்ட கேட்குறீங்க. ஆனால் நான் நேற்றே நான் தெளிவாக உங்களுக்கு அந்த இதில் வந்து உங்களுக்கு கிளியராக போட்டு காமிச்சிட்டேன். இப்படி தான் நம்ம மார்க்கெட்டில் வேல்யூ பண்ணி எடுக்கிறோம், இதுதான் பண்ணிக்கிருக்கோம் அப்படின்னு சொல்கிறத நம்ம கிளியராக பண்ணி எடுத்து கொடுத்துட்டோம். சரி, நம்ம நேற்று இங்கே கீழே 730 வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். எதுக்காக 730? சப்போஸ் அப்படியே மார்க்கெட்டில் மேனிப்புலேட் நடந்தாலும் எதுக்காக 730 வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். வேறு ஒன்றும் வேணாம், அப்படியே நீங்கள் நேற்று முடித்ததுலேருந்து கீழே வரைக்கும் வச்சு பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும். இந்த 166 பாயிண்ட் வருதா? இன்றைக்கி காலையில் உங்களுக்கு கொடுத்ததும் எவ்வளோ வந்திருக்குது பார்த்தீங்களா? அதே பாயிண்ட்டு தான், 162 பாயிண்ட்டு தான். ஆனால் 166, இது 162, அவ்வளோதான். 4 பாயிண்ட்டு தான் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு. அதாவது 766க்கு 162 வருது. இன்றைக்கி மார்னிங் உங்களுக்கு ஹை டு லோ போட்டது எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? அதாவது 162. சரி, அங்கே இதுக்கு கொடுத்தாச்சு. அடுத்தது மேலே அதே தான் முடித்த இடத்துல இருந்து அப்படியே கீழே கொண்டு வாங்க. சாரி, இந்த 730க்கே வைங்க. கரெக்டாக தெரியுதா உங்களுக்கு? 202. ஆல்ரெடி இந்த 202 நம்ம எப்படி நம்ம எடுத்திருக்கோன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகேவா? 202 நம்ம எப்படி எடுப்போம்? அந்த 98 வந்து நம்ம வந்து ப்ளஸ் பண்ணுவோம். 2 98 98 அப்படி ப்ளஸ் பண்ணுவோம். அப்போ 196. அப்போ 196க்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் வருது? ஒன்றுமே இல்லை, ஒரு 5 பாயிண்ட் தான் டிஃப்ரெண்ட்டு. சரி, அதனால தான் அந்த 5 பாயிண்ட் டிஃப்ரெண்ட்டு இதெல்லாம் வந்து அவங்க வந்து கணக்கிலே சேர்த்துக்க மாட்டாங்கன்றதுனால தான் நம்ம இந்த 730 சொன்னோம். சரி, அகைன் அதுக்கு கீழேயும் நீங்கள் ஸ்கேல் வச்சு அளந்து பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். அந்த 98 டிவைட் பண்ணோம்னா, நான் சொன்னது நேற்று சொன்னேன்ல, 2.5% நம்ம கனெக்ட் பண்ணி சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த 2.5% கனெக்ட் பண்ணோம்னா கீழே வந்து நம்மளுக்கு 704. அதுக்கு தகுந்தாப்புலேயே நம்மளுக்கு வேல்யூவும் கீழே இருக்குது, கிளியர் பண்ணாமல் விட்டுட்டு போன வேல்யூவும் கீழே இருக்குது. ஸோ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம உங்களுக்கு அந்த விஷயத்த கிளியராக சொன்னது. உங்களுக்கு புரிஞ்சுதா? அவ்வளோதான் விஷயமே, இவ்வளோ தான். இதில் தான் மார்க்கெட், இந்த மேக்ஸில் தான் மார்க்கெட் ரன் ஆகுதுன்றதை நான் இவ்வளோ தான் கிளியராக சொல்லியிருக்கேன். சரி, ரைட்டு, ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். இன்றைக்கி போனதோட, அதாவது இங்கேருந்து இதுக்கு வந்ததுக்கு 160 ஆயிடுச்சு. சாரி, வச்சே காமிக்கிறேன். இங்கேருந்து இதுக்கு வந்தது 160, சரியா? அதே போல் அங்கேருந்து இதுக்கு வந்தது 160, 120, 136ன்னு நம்ம கணக்கு பார்த்துட்டோம். இங்கேருந்து இது கொண்டு போனது எவ்வளோ பாயிண்ட் வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் எதுவுமே சொல்லலை. புரிஞ்சுதா மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்குன்றது? நம்ம 196ன்னு நம்ம சொன்னோம். உங்களுக்கு கிளியராக தெரியுதா? 196, ஆமாம், 196, 195. அந்த ஒரு பாயிண்ட்டுக்காக திருப்பியும் என்ன பண்ணுவாங்க, மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுவாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு கிளியராகவே சொல்லிட்டு தான் இருக்கேன். இந்த இப்படி தான் மார்க்கெட் ரன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி தான் மார்க்கெட்டில் ரன் ஆகுது அப்படின்றத நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இன்றைக்கும் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருச்சா? சரி, இங்கேருந்து கீழே இறங்கி போனவங்க அந்த 166க்கு கீழே ரியாக்ட் பண்ணிட்டாங்க. சரி, அங்கேருந்து அடுத்தது நம்ம சொன்னது 730, அதுக்கும் மார்க்கெட் ரியாக்ட் பண்ணிட்டாங்க. சரி, அங்கே வந்து ரியாக்ட் பண்ணிவிட்டு திருப்பி மேலே போனது என்ன இதுக்காக போயிருக்காங்கன்றது உங்களுக்கு புரியுதா? அதே 195 பாயிண்ட்டு, 196 பாயிண்ட் வருது. ஆனால் நம்மளுக்கு 195 பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம், ரெண்டுக்குமே உள்ள வித்தியாசம் அவ்வளோதான். அதுக்கப்புறமா மேலே போகல. அப்போ இந்த ஒரு பாயிண்ட் விட்டுட்டு வந்திருக்காங்கன்னா அப்போ என்ன பண்ணுவாங்க, திருப்பியும் நாளைக்கு இந்த ஒரு பாயிண்ட்டுக்காக உங்களுக்கு மேனிப்புலேட் நடக்க தான் செய்யும், நடக்காமல் இருக்காது. நேற்றுக்கு எப்படி இந்த 836க்காக உங்களை மேனிப்புலேட் பண்ணாங்களோ சேம் அதே கான்செப்ட் தான் இன்றைக்கும் முடிஞ்சிருக்குது.
196, 195, அந்த 195 புள்ளி 50 பைசா, அந்த 50 பைசாலாம் நம்ம கணக்கில் சேர்த்துக்கிறது இல்லை. பட் இருந்தாலும் அந்த இது ஒரு பாயிண்ட்டுக்காக மார்க்கெட் கண்டிப்பாக மேனிப்புலேட் பண்ண தான் செய்வாங்க, பண்ணுவாங்க. இதுதான் நம்மளோட கான்செப்ட்டு, நம்மளோட இது இதுதான். நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு கிளியராக தான் வரிசையாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். பட் உங்களுக்கு புரியலைன்றீங்க. பட் இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கிளியராக சொல்லிக்கிறேன். நான் புரியலைன்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் திருப்பியும் நான் எப்படி நான் உங்களுக்கு கால்குலேட்டரை வச்சு நான் உங்களுக்கு போட்டு காமிச்சேனோ சேம் அதே இது நீங்களும் உங்கள் கால்குலேட்டரில் வச்சு போட்டு பாருங்கள். நான் எதுக்காக அதை சொல்கிறேன்றது உங்களுக்கு கிளியராக புரியும். புரிஞ்சுதா? ஸோ இதுதான் மார்க்கெட்டு, இப்படி தான் ரன் ஆகுது. ஓகேவா? சரி, ரைட், ஓகே. நாளைக்கு லெவல்ஸ், நாளைக்கு பொறுத்த வரைக்கும் என்ன ப்ரோ நடக்கும்? வேறு ஒன்றும் வேணாம், சேம் தான், அதே தான் கான்செப்ட் தான். நம்மளுக்கு வேறு எந்த கான்செப்ட்டுமே இல்லை. கேப்பை பார்க்குறக்கும் இந்த ஒன் பாயிண்ட்டு சொன்னேன்ல, இந்த ஒன் பாயிண்ட்டுக்காக மார்க்கெட் வந்து கேப்பப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சம்டைம் அதே இது கேப் டவுன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரியா? ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குது. கேப்பப் ஆனாலும் சரி, நம்மளுக்கு மேலே அப்சைடில் 5 minutes candle break out பண்ணுறாங்கன்னா மேலே அப்சைடில் வந்து நம்மளுக்கு லெவல் வந்து ஃபஸ்ட்டு லெவல் வந்து 26,065 மேலே ஃபஸ்ட்டு லெவல். செகண்ட் லெவல் 26,122 second level மேலே அப்சைடில் நம்மளுக்கு இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த 970 இல்லையா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது இப்போதைக்கு அந்த இது வேல்யூ இல்லாமல் இருக்குது. ஜஸ்ட்டு நம்ம முன்னாடி போட்டது அதுதான் கிளியர் பண்ணிட்டாங்களே, கிளியர் பண்ணிட்டு தான் முடிச்சு தான் நிப்பாட்டியிருக்காங்க. சரி, அதனால் அதை நம்ம எடுத்து விடாமல் வச்சுருக்கோம். இதுக்கும் ஒரு காரணம் இருக்குது, எடுத்து விடாமல் வச்சுருக்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதை நான் பின் நாட்களில் சொல்கிறேன். ஓகேவா? வரும் நாட்களில் சொல்கிறேன் என்ன ரீசன்றது. இது முடிஞ்சிச்சு. ஓகே, மேலே இருக்கிறது லெவல் உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டேன். கீழே இருக்கிற லெவல் வந்து உங்களுக்கு இதே 700 உங்களுக்கு இன்னமும் கிளியர் பண்ணலை. உங்களுக்கு 730 மட்டும்தான் கிளியர் பண்ணியிருக்காங்க. 730 மட்டும் கிளியர் பண்ணிவிட்டு வந்த மேலே அப்சைடில் வந்திருக்காங்க. 700 வந்து அவங்க கிளியர் பண்ணலை. ஓகேவா? சரி, அதையும் பிரேக் அவுட் பண்ணுறாங்கன்ற பட்சத்தில் அடுத்தது நம்மளுக்கு வந்து 25,600, அதாவது 25,585 இருக்குது. அதுக்கு வந்து மார்க்கெட் வந்து ரவுண்ட் ஃபிகராக போட்டிங்கன்னா 600. ஸோ இந்த இதுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணணும். ஓகேவா? 700 கிராஸ் பண்ணி கீழே டவுன் சைடில் வந்துட்டாங்கன்னா அடுத்தது வந்து 25,600 இந்த லெவல் நம்மளுக்கு இருக்குது. ஸோ நாளைக்கு 5 மினிட்ஸ் கேண்டிலை பொறுத்த வரைக்கும் எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதுன்னு கொஞ்சம் கவனமாக பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க. ஓகேவா? அடுத்தது இது எல்லாமே உங்களுக்கு கிளியர் பண்ணிட்டேன், எல்லாத்தையும் கிளியராக சொல்லிட்டேன். பட் திரும்பியும் நான் உங்களுக்கு ஒரே விஷயத்த சொல்கிறேன், யாரும் மார்க்கெட்டை பற்றி தெரியாமல் போய் ட்ரேட் எடுத்து லாஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் மார்க்கெட்டை கற்றுக்குங்க, கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க.
எப்பயும் சொல்கிறது தான், மார்க்கெட்டில் வந்து நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினச்சா உடனே ஈஸியாலாம் நீங்கள் வந்து சம்பாதிச்சுட்டு போங்கன்னு சொல்லிட்டு யாரும் அவ்வளோ ஈஸியாலாம் தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. அதில் ஏகப்பட்ட சிக்கல் சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நீங்கள் கற்றுக்கிட்டா தான் நீங்கள் மார்க்கெட்டில் வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும். ஓகேவா? அவ்வளோதான், எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டேன், எல்லாத்தையும் சொல்லிட்டேன். சரி, thank you for வாட்சிங்.